நினது திருவடி சத்தி மயிற்கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட நிறைய அமுதுசெய் முப்பழ மப்பமும் நிகழ்பால் தேன். நினது திருவடி சத்தி மயிற்கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட நிறைய அமுதுசெய் முப்பழ மப்பமும் நிகழ்பால் தேன். நெடிய வளைமுறி எக்கொடு லட்டுகம் நிறைவில் அரிசி பருப்பவல் எல்பொரி நிகரிலினி கதலிக்கனி வர்க்கமும் இளநீரும். நெடிய வளைமுறி எக்கொடு லட்டுகம் நிறைவில் அரிசி பருப்பவல் எல்பொரி நிகரிலினி கதலிக்கனி வர்க்கமும் இளநீரும். மனது மகிழ்வொடு தொட்ட கரத்தொரு மகர சலநிதி வைத்து துதிக்கர வளரு கரிமுக ஒற்றை மறுப்பனை வளமாக. மனது மகிழ்வொடு தொட்ட கரத்தொரு மகர சலநிதி வைத்து துதிக்கர வளரு கரிமுக ஒற்றை மறுப்பனை வளமாக. மருவு பலர்புனை தொத்திர சொற்கொடு வளர்கை குழைபிடி தொப்பென குட்டொடு வனச பரிபுர பொற்பத அர்ச்சனை மறவேனே. மருவு பலர்புனை தொத்திர சொற்கொடு வளர்கை குழைபிடி தொப்பென குட்டொடு வனச பரிபுர பொற்பத அர்ச்சனை மறவேனே. தெனன தெனதென தெத்த நெனப்பல சிறிய அறுபத மொய்த்துதிரப்புனல் திரளும் உருசதை பித்தம் நினக்குடல் செறி மூளை. தெனன தெனதென தெத்த நெனப்பல சிறிய அறுபத மொய்த்துதிரப்புனல் திரளும் உருசதை பித்தம் நினக்குடல் செறி மூளை. செரும உதரம் நிரப்பு செருக்குடல் நிறைய அரவம் நிறைத்த களத்திடை திமித திமிதிமி மத்தலிடக்கைகள் செக சேஜே. செரும உதரம் நிரப்பு செருக்குடல் நிறைய அரவம் நிறைத்த களத்திடை திமித திமிதிமி மத்தலிடக்கைகள் செக சேஜே. எனவே துகுதுகு துத்தென ஒத்துகள் துடிகள் இடிமிக ஒத்து முழக்கிட டிமுட டிமு டிமு டிட்டி மெனத்தவிழ் எழுமோசை. எனவே துகுதுகு துத்தென ஒத்துகள் துடிகள் இடிமிக ஒத்து முழக்கிட டிமுட டிமு டிமு டிட்டி மெனத்தவிழ் எழுமோசை. இகலி அலகைகள் கைப்பறை கொட்டிட இரண பைரவி சுற்று நடத்திட எதிரு நிசிசரரை பலியிட்டருள் பெருமாளே. இகலி அலகைகள் கைப்பறை கொட்டிட இரண பைரவி சுற்று நடத்திட எதிரு நிசிசரரை பலியிட்டருள் பெருமாளே. ninathuthiruvadi சத்தி மயிற்கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட நிறைய அமுதுசெய் முப்பழ மப்பமும் நிகழ்பால் தேன். நெடிய வளைமுறி எக்கொடு லட்டுகம் நிறைவில் அரிசி பருப்பவல் எல்பொரி நிகரிலினி கதலிக்கனி வர்க்கமும் இளநீரும். மனது மகிழ்வொடு தொட்ட கரத்தொரு மகர சலநிதி வைத்து துதிக்கர வளரு கரிமுக ஒற்றை மறுப்பனை வளமாக.
மருவு வளர்புனை தொத்திர சொற்கொடு வளர்கை குழைபிடி தொப்பென குட்டொடு வனச பரிபுர பொற்பத அர்ச்சனை மறவேனே. தெனென தெனதென தெத்த னெனப்பல சிறிய அறுபதம் மொய்த்துதிரப் புனல் திரளு முறுசதை பித்தம் நிணக்குடல் செறிமூளை செரும உதரம் நிரப்பு செருக்குடல் நிறைய அரவம் நிறைத்த கலத்திடை திமித திமிதிமி மத்த லிடக்கைகள் செய்க சேஜே. எனவே துகுதுகு துத்தென ஒத்துகொள் துடிகள் இடிமிக ஒத்து முழக்கிட டிமுட டிமுடிமு டிட்டி மெனத்தவில் எழுமோசை இகலி அலகைகள் கைப்பறை கொட்டிட இரண பைரவி சுற்று நடத்திட எதிரு நிசிசரரைப் பலியிட்டருள் பெருமாளே.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Arumugam Arulidum Erumugam channel subscribe பண்ணுங்கள்.